வணக்கம். Cinema Murasam வாசகர்களுக்கு, நேயர்களுக்கு, அபிமானிகளுக்கு, நண்பர்களுக்கு உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவ்மணியின் வணக்கங்கள். இன்னைக்கு வாக்குப்பதிவு தமிழகம் முழுவதும் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடுமையான வெயில், சிலர் வெயிலின் உச்சம் தாங்காமல், உக்கிரம் தாங்காமல் இறந்து போய்விட்டதாக கூட தகவல் வருகின்றன. ஆகவே என்னை போன்ற வயதானவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இனிமேல் முன்னை போல் பதிவுகள் வேகமாக வந்து கொண்டிருக்கும் என்பதை பதிவு செய்து கொண்டு தொடர்கிறேன். இப்போ தக் லைஃப், உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கக்கூடிய தக் லைஃப்பை பற்றி ஆரம்பிச்சிடலாம். ஜெயம் ரவி அண்டு துல்கர் சல்மான் இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்திலிருந்து விலகினதாக ஒரு செய்திகள் வந்தது. அது தவறான செய்திகள் அல்ல, உண்மையான செய்திகளும் கூட. இப்போ மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் த தக் லைஃபில் இணைந்து விட்டார்கள் என்பது உண்மையான செய்தி தான். அப்போது அவர்களுக்கு தேதிகள் இல்லை, இந்த படத்தில் நடித்து குடிப்பதற்கான தேதிகள் இல்லை. காரணம், இந்த படத்தில் நடிப்பதற்காக அவங்க ஒத்துக்கொண்டிருந்த காலத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் தேர்தல் சுற்றுப்பிரயாணத்தில் இருந்தார். இதனால் இந்த படத்தில் அவங்களால கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா இவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் இவர் இந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்தாருன்னா அவர்களும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடைவெளி அவங்களுக்கு இருந்தது. ஆனால் இவர் எனக்கு தேர்தல் தான் முக்கியம், மக்கள் நீதி மையத்தினுடைய சார்பாக நான் வந்து இந்தியா கூட்டணிக்கு கடமையாற்ற வேண்டியது, வாக்குப்பதிவு வாக்கு கேட்டு செல்ல வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு இவர் பிடிவாதமாக இருந்தார். அதனால் இவர் கிட்டத்தட்ட சூப்பராக பிரயாணம் பண்ணி தொகுதி மக்களை, எல்லா தமிழக மக்களை எல்லா முக்கால்வாசி பேர் சந்திச்சிட்டார். சந்தித்து இந்தியா கூட்டணிக்கு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்குகள் கேட்டு அது இன்னைக்கு வாக்குப்பதிவில் வந்து நிற்கிது. இன்னையோட தமிழகத்தில் தேர்தல் முடிந்து விட்டது. அடுத்து ஜூன் மாதம், ஜூன் மாதம் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்துடும் வந்துவிடும். வெற்றி திருமகனாக உலகநாயகன் கமல்ஹாசன் ரஷ்ய நாட்டுக்கு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்வார். இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியோட இன்னும் சில செய்திகளை நான் சொல்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இந்த படத்தில் இணைந்து கொண்டிருப்பவர் வேறு யாருமல்ல, நம்ம எஸ்டிஆர். இதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம், நம்ம தான் முதல்ல பதிவு பண்ணோம். எஸ்டிஆர் வந்து இந்த படத்தில் நடிக்கிறார், முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறார் அப்படின்னு. அப்புறம் அது சம்பந்தமாக சிலர் அப்படிலாம் நடிக்கலை, சில சகோதர பேச்சாளர், அதாவது யூடியூப் நண்பர்கள், இல்லை அப்படியெல்லாம் இல்லை, எஸ்டிஆர் நடிக்கலை, அவர் எந்த படத்துக்காக நீண்ட தாடி வளர்த்துருந்தாரோ அந்த தாடியெல்லாம் இழந்துட்டு அந்த படத்தில் போய் நடிப்பாரா அப்படின்னு நம்மளே கேட்டாங்க. நம்ம மது மறுப்பு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஏன்னா அது உண்மை. அவர் நடிக்க போகிறாரு, தக் லைஃப்பில் நடிக்க போகிறாரு. இரண்டு வேறுபட்ட முகங்கள் அவருக்கு, ரெண்டு கேரக்டரில் இரண்டு வேறுபட்ட முகங்கள் அவருக்கு. அதற்காக இப்போ கம்ப்ளீட்டாக அந்த தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிட்டார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அந்த ஷேவ் பண்ணுறதுக்காக அந்த வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட அந்த நாவிதருக்கு, அந்த வித்தகருக்கு, அந்த மேக்கப் கலைஞருக்கு சம்பளம் இதெல்லாம் கொடுத்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் ரூபா ஆகுது, ஒரு லட்சம் ரூபா செலவு. சரி, அந் அவங்க மேல்நாட்டில் வந்து இந்த ஒப்பனை கலைஞர்களுக்கெல்லாம் அதிகமாக சம்பளம் உண்டு. இங்கேயும் அந்த மாதிரி சம்பளம் கொடுக்குறாங்க ஒப்பனை கலைஞர்களுக்குன்ட்டு. நீங்கள் இப்போ இந்த ஹேர் ட்ரெஸ்ஸர்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கு நம்ம போய் ஓட்ட இதில் சலூனில் ஹேர் கட் பண்ணோம்னா நமக்கு ஐநூறு ரூபாயோ அவ்வளோதான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அதே ஒரு நடிகருக்கு அவங்க அவங்க ஹேர் கட் பண்ணாங்கன்னா எழுபதாயிரம் வாங்குறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாங்குறாங்க. பாலிவுட்லாம் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வாங்குறாங்க. அது அவர்களுக்கு அது வசதிப்படுகிறது. அந்த நடிகர்களுக்கு அந்த ஒப்பனை கலைஞர் இருந்தால் தான் என்னுடைய தலைமுடி சரியாக இருக்கும், நான் விரும்பியபடி டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்றபடி என்னால் சிகை அலங்காரம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆகவே அது ரைட். இப்போ ஒரு லட்சம் ரூபா செலவுக்கு எடுத்து எஸ்டிஆர் வந்து தன் தாடியை இழந்திருக்காரு. மணிரத்னம், இயக்குனர் மணிரத்னம் என்ன மாதிரியாக இவரை வடிவமைக்கணும்னு விரும்பினாரோ அதே மாதிரி வடிவமைக்கப்பட்டு விட்டார். இப்போ அவங்க எல்லாம் எப்போ ஷூட்டிங் போகணும்னு சொன்னால் ஜூன் மாதம் உலகநாயகன் கமல்ஹாசன் கல செல்லும்போது அவங்க அவரோட பங்கெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, தேர்தல் வாக்குப்பதிவும் முடிஞ்சிருச்சு. அநேகமாக சை புறப்பட்டு சென்றுவாங்க ரஷ்யாவுக்கு. எப்போ புறப்பட்டு போகிறாங்க அப்படின்னு தெரில. அநேகமாக இருபத்தி ஓராந்தேதியோ இருபத்தி மூணாந்தேதி, இருபத்தொன்று அல்லது இருபத்தி மூணாந்தேதி சைபீரியா செல்லலாம் அப்படின்ட்டு ஒரு தகவல் இருக்குது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு த ஒரு செய்தி, உலகநாயகன் கமல்ஹாசன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படத்துக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணப்படக்கூடிய படத்துக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் அந்த இன்ட்ரோடக்ஷன் கேரக்டர், அந்த அந்த கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன் ஸ்பீச் அவர் தான் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான். அதே நேரத்தில் அந்த இன்ட்ரோடக்ஷன் ஸ்பீச் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அந்த ஒரு தொடக்க உரை சொல்கிறாருல்ல, அந்த தொடக்க உரை நிகழ்த்தும் போது ஒரு வில்ல நடிகராக இருக்க வேண்டியவர் அந்த தொடக்க உரை நிகழ்த்தும் போது அவர் கிராஸ் பண்ணுறாரு. அதே நேரம் ஸ்ருதிஹாசனும் அந்த தொடக்க உரையை அவர் கமல்ஹாசன் நிகழ்த்தும் பொழுது ஸ்ருதிஹாசனும் அந்த தொடக்க உரையின் ஊடாக பயணிக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் இருக்காங்களா இல்லையாங்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நமக்கு லோகேஷ் கனகராஜ். ஆனால் அவர்கிட்ட இப்போ நம்ம அதெல்லாம் பற்றி பேச முடியாது, அவர் அதை பற்றி சொல்ல மாட்டார். ஆனால் இந்த தகவல் இருக்குல்ல, இவர் தான் பேச போகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படத்துக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் தொடக்க உரை நிகழ்த்துகிறார், தொடக்க உரை பேசுகிறார் அப்படிங்கிறது உண்மை. அது நடக்க போகுது. அது லோகேஷ் கனகராஜ் இதுவரை மூணு பேரும் பேசி புரிந்து ஓகே சொல்லிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஓகே சொல்லிட்டாரு. அடுத்தபடியாக உலகநாயகன் கமல்ஹாசன் சைட்லேயும் ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம ஸ்ருதிஹாசனும் அந்த இதில் கிராஸ் பண்ணுறேன் நான். அந்த ஒரு காட்சி அதை படமாக்குறாங்க. அந்த காட்சி படக்கமாக படமாக்கப்படும் பொழுது லோகேஷ் கனகராஜ் என்ன எழுதி கொடுத்தாரோ அதைத்தான் அவர் பேச போகிறாரு உலகநாயகன். அவர் என்ன அந்த கதையின் ஊடாக இந்த பயணிக்கக்கூடிய இந்த கேரக்டர்களை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது படம் வந்தால் தான் தெரியும். அப்போ தான் நமக்கும் அது அந்த ரெண்டு கேரக்டர் வந்து போகிறாங்களே, அது அந்த தொடக்க உரையோடு நின்றுமா இல்லை படத்துக்குள்ளே கதைக்குள்ளேயும் வருமாங்கிறது அது அப்போ தான் தெரியும். லோகேஷ் கனகராஜ் அது வரைக்கும் சொல்ல மாட்டார். ஆனால் நிச்சயம் வெளியே அந்த செய்தி வந்து தான் ஆகும். சரி, இன்னொன்று, இப்போ டைரக்டர் சங்கருடைய பொண்ணு கல்யாணம் நடந்தது. ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்தது. உலகநாயகன் கமல்ஹாசன் உள்ளிட்ட ரஜினிகாந்த் உள்ளிட்ட எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. பே சந்தோஷமாக இருந்தது. விருந்துகள்லாம் படோபடா பெரிய பெரிய படாக்கானான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். அந்த மாதிரி படாக்கானா விருந்துகளெல்லாம் வட இந்திய உல பாலிவுட்லேருந்து வந்த நட்சத்திரங்களுக்கு அளிக்கப்பட்டது. ஏன் நம்ம நடிகர்களுக்குமே விருந்தா விருந்தினர்களுக்கும் அளிக்கப்பட்டது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க சாப்பிட்டவங்க.
எனக்கு அந்த இது கொடுத்து வைக்கல. ஏன்னா நான் அப்போ அந்த நேரத்தில் போய் சேரலை. சரி, அதை பற்றி இல்லை. நம்ம சங்கர் டைரக்டர் சங்கருக்கு வீட்டு கல்யாண வீட்டு தான் சாப்பாடு நமக்குன்னா கிடைக்காதா? கல்யாண வீட்டு சாப்பாடு இனிமேல் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அவர் வீட்டு சாப்பாடு கிடைக்கும்ல, அதுக்கு ஒரு இது வாய்ப்பு இருக்குது. அதை நான் இப்போ சொல்ல வேணாம், நான் அப்போ சொல்கிறேன். அப்போ அந்த வாய்ப்பு வரும்பொழுது நான் உலகநாயகன் கமல்ஹாசனோட சேர்ந்து அந்த ப ப பந்தியில் உட்காரக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைக்கும். அதை நான் சொல்லிக்கிறேன். சரி, அடுத்து இந்த கல்யாண இதுக்கு நம்ம தளபதி விஜயினுடைய மனைவி வந்திருந்தாங்க, பையன் அவரும் வந்திருந்தார். தளபதி விஜயினுடைய பையனும் வந்திருந்தாங்க, அம்மாவும் பையனும் வந்திருந்தாங்க. என்னடா இவங்க எல்லாம் அந்த இது தளபதி விஜயோட கருத்து வேறுபாடுபட்டு லண்டனில் இருக்காங்களே அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, சொல்லப்பட்டதல்லவா? அதிலெல்லாம் புனையப்பட்ட செய்தியாம் இப்போ தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து இதை யாருமே மறுக்கலை. எதுக்கு மறுப்பு சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு விஜய் நினச்சாரோ அல்லது அவங்க சொர்ணலி அது மிஸ்டர் மிஸ்ஸஸ் விஜய் நினச்சாங்களோ தெரியலை. அவங்க அப்பா அதை பற்றி பதில் சொல்லலை. இப்போ சங்கீதா தன் மகனோட வந்து கலந்துக்கிட்டு இது பண்ணிட்டாங்க. இன்னொன்று, சங்கீதா வந்து அஜித் வீட்டுக்கும் போய் அவங்க அப்பாவுடைய இயற்கை, அவங்க அப்பா மரணம் அடைஞ்சார்ல, அதுக்கு இவங்க வந்து யாரும் வருத்தம், அதாவது துக்கம் விசாரிக்கலை. நாம் பொதுவாக பெரிய நடிகர்கள் வந்து அவங்க அந்த வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிப்பாங்க. இது இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. போய் இப்போ அஜித்தை சந்தித்து பேசி இந்த மாதிரி துக்கம் விசாரிச்சிருக்காங்க. விஜய் சார்பில் தன்னுடைய வருத்தத்தையும் தன்னுடைய குடும்பத்தினுடைய வருத்தத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அஜித்தும் அவருடைய மனைவி ஷாலினியும் ரொம்ப மரியாதையோட அன்போட கூட்டு பழைய இது. இதில் என்ன அழுத்தமாக சொல்ல விரும்புகிறது என்னன்னா, இந்த ரெண்டு பேர் குடும்பமும் பழகிக்கிறது, ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றது, ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போகிறதுங்கிறது புதுசு இல்லை, பழசு. அது அடிக்கடி அவர்களுக்குள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அது வெளியே வர்றதில்லை. இது ஏன் வெளியே வந்து சொல்லணும்? ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்களும் இந்த ரசிகர் அவருடைய அதாவது தல ரசிகர்களும் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்களும் மோதிக்கிறாங்க. ஊடகங்கள் வழியாக தங்களுடைய தாக்குதல்களை கடுமையாக தொடர்றாங்க. ஆனால் அதை பற்றி அவங்க ரெண்டு பேருமே சூடு குறைஞ்சா அதில் சுவை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பேசிங்க எங்கப்பா, உங்கள் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்க போகிறதில்ல. எவன் கேட்பான்? ஏய் இந்த மாதிரி திட்டாத அப்படின்னா இவனும் கேட்க போகிறதில்ல, அவனும் கேட்கறதில்ல. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி, இவங்களுக்கும் போயா நம்ம என்ன தான் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. அதாவது எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பிகளாக பழகிக்கிட்டாலும் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து மோதிக்கொண்டது.
கைகலப்பில் ஈடுபட்டு கொண்டதெல்லாம் நடந்த உண்மைதான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக பழகுவாங்க. அவங்களுக்குள்ள அரசியலில் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது. கருத்து வேறுபாடு சண்டை கூட போட்டிருக்காங்க. வார்த்தைகளில் வெளியே சண்டை போட்டிருக்காங்க. நேருக்கு நேர் சந்திக்கும் போது அன்பு, அண்ணன் தம்பி பாசம் இதெல்லாம் இருக்கும். அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தான் சொல்கிறேன். இவர் வந்து அஜித் அண்ட் விஜய் இருவருக்கிடையே ஒரு அந்யோன்யமான நட்பு இருக்குது அப்படிங்கிறத அந்த சங்கீதா விஜய் அவர்கள் வந்து பதிவு பண்ணிவிட்டு அதை உறுதிப்படுத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதை நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு மீண்டும் சந்திப்போம், நாளை சந்திப்போம், நல்லபடியாக சந்திப்போம், நல்லதை சொல்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.